அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிசிதன் Pandian's Homoeo Careல இருந்து. ஏன் ஹோமியோபதி மருத்துவர்கள் வந்து நோயாளிகிட்ட அதிக நேரம் பேசுகிறாங்க, கேஸ் டேக்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஹோமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் சாமுவேல் ஹனிமனோட வழிமுறைகளில் ஒரு முக்கியமான வழிமுறை ஒன்று இருக்கு. Never be a prejudiced observer. Pre conceived ஐடியாஸோட ஒருத்தவங்களை எதிர்நோக்கக்கூடாது. அதாவது எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நோயாளி ஒரு மருத்துவரை, ஹோமியோபதி மருத்துவரை பார்க்குறாரு அப்படின்னா, அவரை பார்த்த உடனே அவருக்கு இந்த மருந்து தான் வரும் அப்படின்னு அவருடைய மனசுலேயே யூகிப்பு வச்சுக்கிட்டு அந்த மருந்துக்குரிய கேள்விகளை கேட்டு அந்த மருந்தை கொடுத்தாங்க அப்படின்னா 99% இந்த நோயாளிக்குரிய நோய்க்குறி குறைய வாய்ப்பே கிடையாது. இதுக்கு தான் ஹனிமன் அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு நோயாளியை படிச்சு அறிஞ்சு அதுக்கப்புறம் அவருக்குரிய மருந்து கொடுக்கும்போது அவருக்கு 100% நோயை வந்து சரி பண்ண முடியுங்கிற கருத்து. இதே தான் வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு பொருந்தும். ஒரு மனுஷனுடைய நடை, உடை, பாவனை, அவருடைய பேச்சு, இதை மட்டுமே வச்சு இந்த மனுஷன் இப்படிதான் இருப்பான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஜட்ஜ் பண்ணி அவனை ஒதுக்குறதோ இல்லை அவன் மேல வெறுப்புணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேச்சுகளை சொல்றதோ இந்த மாதிரிலாம் நடக்குது. அது இல்லாமல் ஒரு மனுஷனை வந்து அறிஞ்சதுக்கு அப்புறம் அவரை பற்றி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா இங்க நிறைய உறவு முறைகள் வந்து நீண்ட நாட்கள் ரொம்ப வளமா போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் சொல்ற கருத்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில வந்து இதை பின்பற்ற முயற்சி பண்ணுங்க. தேவைப்படுற குறிப்பை நீங்க பகிருங்க. நெக்ஸ்ட் குறிப்பில் வேற ஏதாவது தொந்தரவுகளை பத்தி, வேற ஏதாவது விஷயங்களை பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.